தொந்தி நடுங்க தொடி நடுங்க 10 மாதங்கள் சுமந்து தன் ரத்தத்தை பாலாக தரக்கூடியவள் தாய். ஆனால் அந்த குடும்பத்திற்காக தன்னுடைய ரத்தத்தை வேர்வையா சிந்துறது தான் அப்பா அப்படிங்கிற விஷயத்தை யாருமே சொல்றது கிடையாது. அம்மாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அப்பாவுக்கும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஒரு மாட்டு வண்டி சரியா போகணும்னா ரெண்டு மாடும் சரியா இருந்தா தான் அந்த வண்டி சரியாகும்.
ம்
அது போல குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு தாய் தந்தை சரியா இருக்கணும். அப்பதான் பிள்ளையுடைய வளர்ப்பு சரியா இருக்கும்.
ம்
ஒத்த மாட்டு வண்டி எதுக்கு போகும்? தண்ணி வண்டி பார்த்திருக்கியா?
ஆமாம், அதே தான்.
கடை வண்டிக்கு தண்ணி ஊத்துறது தண்ணி வண்டிக்கு தான் ஒத்த மாடு.
தண்ணி.
குடும்பம் பூராமே ரெட்டை வண்டி மாடா தான் இருக்கணும். அதே போல தாய் தந்தையை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா உன் பாசத்துக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, அதை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அந்த உத்தமைய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா?
ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.
பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போவது தாயே நியாயமா? பொழுதாகி போனதே இன்னும் தூக்கமா, சொல்லாமல் தாயே நியாயமா? கூட்டை விட்டு தாய் கிளி பறந்ததிங்கே, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே? என் தேவியே, நானும் செய்த குற்றம் என்ன கூறு? ஒரு பார்வை பாரு. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. நீ முந்தி போனதும் நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. நீ முந்தி போனதும் நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ? பால் சோறு போட்டியே பாலூத்தலாமோ? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், என்ன நானே வந்தேன்.
ஆராரிரோ பாடியதாரோ
தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.